ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல்ஸ் அக்கா வீட்டில் சேர்ந்து செய்ய போகிறோம். என்ன செய்கிறாங்க அக்கான்னு சமையல் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நெய் சோறு செய்ய போகிறோம். நெய் சோறுக்கு தேவையான பொருள் என்னன்னு சொல்லி சொல்கிறேன். அரிசி எடுத்திருக்கோம், புல்லட் அரிசி, பச்சை அரிசி ரெண்டு கிலோ நெய் சோறு செய்யறதுக்கு. அதுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். தேவையானது தக்காளி, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி, பாருங்க லோங்கம், பட்டை, ஏலக்காய், பிரிஞ்சி இலை. இது நெய் சோறுக்கு தேவையான பொருட்கள். இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பாருங்கள், தேவையான அளவு இஞ்சி பூண்டு எடுத்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்கோம் ரெண்டும் சேர்த்து ஃப்ரெஷ்ஷாக. இப்போது இதுக்கு வந்து நெய் சோறுக்கு மட்டன் குருமா செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி அதையும் இப்போது பார்த்துடலாம் வாங்க. மட்டன் முக்கால் கேஜி எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கோம். பாருங்கள், இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கு குருமாக்கு மட்டன் குருமாவில் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கோம் வாஷ் பண்ணி. இப்போது பாத்திரத்தை வச்சிடலாம். நெய் சோறு எப்படி செய்யலான்னு பாருங்கள். பாத்திரத்தை வச்சுட்டோம், பாத்திரம் சூடாயிடுச்சு. இப்போது தேவையான எண்ணெயை சேர்த்துடலாங்க நெய் சோறுக்கு.
நெய் போடுறாங்க.
இப்போது தேவையான ஆயில் சேர்த்துட்டோம். பாத்திரம் நல்லா சூடாயிடுச்சு. இப்போது எல்லாம் சூடாயிடுச்சு. இப்போது பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம், பாருங்க, நல்லா ஆனியன் வந்து ட்ரை ஆகணும். எவ்வளோ நாங்கள் வதக்குறோமோ அவ்வளவும் சாப்பாடு டேஸ்ட்டு தரும். இப்போ பாருங்கள், நல்லா ஆனியன் வதங்கணுன்னா உப்பு சேர்த்துடணும். ஒரு கிலோவுக்கு ஒரு புடி உப்புன்னு சொல்லி கணக்கு. கல் உப்பு தான் போடுறோம். ரெண்டு கிலோவுக்கு ரெண்டு புடி. பார்த்து மீடியமாக போடுங்க, ஏன்னா அப்போ தான் சீக்கிரமாக ஆனியன் வதங்கும். ஆனியன் வதங்குறதாங்க இருக்குது சாப்பாடோட டேஸ்ட்டு. இப்போ தேவையான இஞ்சி பூண்டு சேர்த்துடலாம். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா ட்ரை பண்ணிட்டோம். இப்போ தக்காளி சேர்த்துடலாங்க. பாருங்க, அந்த ஆனியன் வதங்கியிருக்கு, கலர் எப்படி மாறி இருக்கு. அதுக்கப்புறம் அது அப்புறம்தான் தக்காளி சேர்க்கணும்.
இப்போது புதினா கொத்தமல்லி ரெண்டும் சேர்த்துடலாம். நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கோம். தூள் போட்டோம் தூள் போட்டோம். ஆவி அப்படி பறகுது பாருங்க. ஆவி பறக்கும் நெய்ச்சோறு. அக்கா செய்கிறதுல நெய் சோறு, இவங்க ரொம்ப ஜோறு.
ये म्हणजे पकड़ी टेंशन हो जाएगा किती तुला ये कैसी हो की चुड़िया
தபூஸ் பண்ண
तू फेमस होना मैं चुड़िया वाली गवे पर बोल तो
பாருங்க, இப்போ நெய் சோறுக்கு தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ கரம் மசாலா சேர்க்க போகிறோம்.
मटन मसाला गरम मसाला।
இந்த மசாலா தாங்க டேஸ்ட்டு கொடுக்குறது. அதோட பேர் வெளியே சொல்ல மாட்டேன்றாங்க, கரம் மசாலான்றாங்க. நான் சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு போட்டது லைட்டாக மட்டன் மசாலா. இப்போது சக்தி மிளகாத்தூள் லைட்டாக தாங்க போடணும், ஏன்னா பச்சை மிளகா சேர்க்க போகிறோம் டேஸ்ட்டுக்காக. நல்லா மசாலா வதங்கணும். எவ்வளோ மசாலா வதங்குதோ அவ்வளோவும் டேஸ்ட்டு தாங்க. பாய் வீட்டு பிரியாணி மட்டும் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லி ஜனங்க பேசுகிறாங்க. அது ஒன்றும் இல்லை, மசாலா வதக்கத்தில் தான் இருக்குதுங்க. அதுவும் எங்கள் அக்கா தான் செய்கிற பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டுங்க, ஃபேமஸுங்க. இவங்க பிரியாணி ஆர்டருங்கெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க, கடை வச்சுருக்காங்க. பாருங்க எப்படி மசாலா வதங்குது பாருங்க, வாசனை கம கமன்னு இருக்குதுங்க. இப்போ கிரேவிக்காது
चावल दिख रहा है। हाँ।
பாருங்கள், இப்போ ரெண்டு கிலோ அரிசி ஊற வச்சோம் இல்லையா, இப்போ அது வாஷ் பண்ணுறாங்க பச்சரிசி. அதை பாருங்கள், அவங்க பிரியா அதுக்கு தேவையான பொருளெல்லாம் இப்படி எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். என்னதான் நாங்களே பிரியாணி செஞ்சு சாப்பிட்டாலும் அக்கா செய்கிற பிரியாணி மாதிரி வராதுங்க. பாருங்கள், இந்த பாத்திரம் எங்கே வாங்கினாங்க தெரியல, இது பிரியாணிங்கன்னு வாங்கியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி செய்கிறவங்க கண்டிப்பாக இது வாங்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும், சீக்கிரமாக செய்யலாம். பாருங்கள், நல்லா அரிசி ஊறிடுச்சு. பாருங்கள், மசாலா நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இதுக்கு என்ன ஒரு ஸ்பெஷலுன்னா, இப்போது எல்லாரும் அரிசி அளந்து எடுத்துப்பாங்க. ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணின்னு. நாங்கள் அரிசி அளக்கலை, இது ஊற வச்ச அரிசி. இந்த அரிசியை வந்து ஊற வச்சது வாஷ் பண்ணி எடுத்துருக்கோம்.
தண்ணி ஊற்றிட்டேன்.
ட்ரையாக தண்ணி எடுத்துட்டோம். இப்போ எந்த அளவுக்கு இந்த பாத்திரத்தில் இருக்குது பாருங்கள். இந்த கோடு அளவுக்கு நாங்கள் அளவு வச்சுக்கிறோம். அதே அளவுக்கு இப்போது அரிசி கொட்டிடணும். ஒரு நிமிஷம். பக்கத்தில் பாத்திரத்தில் ஹீட் பண்ணி தண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா உடனே அப்போ தான் நல்லாயிருக்கும். உடனே ஹீட் பண்ண தண்ணி. இப்போது இதில் அரிசி போடலாம். பாருங்கள் பாருங்கள், ஊற வச்ச அரிசி மசாலா ட்ரை ஆன பிறகு வெறும் ஃபஸ்ட்டு அரிசி போடுறோம். எல்லோரும் தண்ணி போட்டுட்டு தான் அரிசி போடுவாங்க. இது ஏக்தம் பிரியாணின்னுவாங்க இது பேர். அந்த மாதிரி ஒரே அளவு த அரிசி எவ்வளோ இருக்குதோ அவ்வளோ தண்ணி. ஏன்னா இது ஊறின அரிசிங்க. ஊறின அரிசிக்கு அரிசி எவ்வளோ இருக்குதோ அவ்வளோ தண்ணி போடணும். அதுக்கு நீங்கள் பாத்திரத்தில் ரெடியாக ஹீட் தண்ணி வச்சுருக்கணும் உடனே போடுறதுக்கு. இதுதாங்க இதோட ஸ்பெஷலு. இது பேர் தான் ஏக்தம் பிரியாணின்னு சொல்லுவாங்க. தண்ணிக்கு தண்ணி பாருங்கள் சூடாயிடுச்சு.
ஹலோ மக்களே,
இப்போ பாருங்கள், அதே பாத்திரத்தில் அரிசி போட்ட பாத்திரத்தில் தண்ணி அளக்குறோம். கரெக்டாக இருக்குது பாருங்கள். அந்த கோடு அளவு நான் சொன்னேன் இல்லையா, அந்த கோடு அந்த கோடுக்கு கரெக்டாக இருக்குது பாருங்கள். தண்ணி ஒரு டம்ளர் கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்ல, அப்புறம் போட்டுக்கலாம்.
இப்போ
ஹைதராபாத் பிரியாணி
ஏக்தம் பிரியாணி இதுதாங்க. அரிசி அளக்காமல் ஊற வச்ச அரிசி போடும்போது அளந்து சுட தண்ணி ஊற்றணும். இப்போது நெய் சோறு ரெடி ஆகின்னு இருக்குது, பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் நெய் சோறு. இப்போது இப்போ தம்க்கு கொடுக்க போகிறோம். நெய் சோறு இங்கே வெந்து சாப்பாடு வெந்துன்னு இருக்கிற வரைக்கும். இப்போது மட்டன் கிரேவி செய்ய குருமா செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் தான் கொடுத்துருக்கோம். பாருங்கள், மட்டன் முக்கால் கேஜி எடுத்திருக்கோம். குருமா செய்ய போகிறோம்.
ஏற்கனவே சொல்லி
ஏற்கனவே நான் வீடியோவில் போட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் போட்டிருக்கேன், இருந்தாலும் இப்போ சொல்கிறேன். மட்டன் குருமாக்கு இது வெங்காயம், தக்காளி, தக்காளி கொஞ்சம் கம்மியாக வைக்கணும். புதினா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு, உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போது பட்டை லோங்கு, இதில் குருமாக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, தேங்காய், பச்சை மிளகா எல்லாம் சேர்த்து அரைக்க போகிறோம்.
புதினா கொத்தமல்லி
புதினா கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்து அரைக்க போகிறோம். அப்போ தான் குருமா கொஞ்சம் திக்னஸ் தரும். இப்போ பாருங்கள், எண்ணெய் சூடாயிடுச்சு, போட்டுடலாம் கரம் மசாலா. பாருங்கள், ஆனியன். அந்த பக்கம் சாப்பாடு தம்மாயின்னு இருக்குது, இந்த பக்கம் அந்த பக்கம் சாப்பாடு ரெடி ஆகிற வரைக்கும் இந்த பக்கம் ஃப்ரெண்ட்ஸ்
खाना लगे इसमें डाला भी है।
இப்போது நல்லா பாருங்கள், ஆனியன் வதங்கின்னு வந்துடுச்சு. இப்போது உப்பு தேவையான அளவு உப்பு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம்.
இப்போது தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி பச்சை மிளகா ரெண்டையும் சேர்த்துடலாம். சாப்பாடில் நல்லா தனியாக ட்ரை ஆகிடுச்சு. இப்போ தம்மு கொடுக்கலாம். சாப்பாடு நல்லா திருப்பி விட்டுட்டு நெய் சோறுங்க. இந்த பக்கம் நெய் சோறு, இந்த பக்கம் மட்டன் குருமா, ரெண்டும் சேர்த்து போட்டுன்னு இருக்க வீடியோவில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது சாப்பாடு தம் கொடுக்கறதுக்கு உங்கள்கிட்ட நியூஸ் பேப்பர் இல்லை துணி இருந்தால் காட்டன் துணி மேலே போட்டு தம்க்கு கொடுக்கலாம். இப்போ இவங்க நியூஸ் பேப்பர் கொடு போட போகிறோம் நாங்கள்.
तो कपड़ा का ये उतर तो क्या करना।
இப்போது நியூஸ் பேப்பர் ஒரு துணி போட்டு தம் கொடுக்குறோம். சாப்பாடு இது மேலே ஏதாவது வெயிட் இருந்தால் எடுத்து வச்சுருங்க. கல் வச்சுருக்கோங்க. இப்போ குருமா இருந்தால் இருக்குது பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ மட்டன் சேர்த்துடலாங்க. மட்டன் சேர்த்துடலாம்.
இப்போது புதினா சேர்த்துடலாம். புதினா கொத்தமல்லி இது ரெண்டையும் சேர்த்துடலாம். ஆளு பாருங்கள், மட்டன் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. மட்டன் சேர்த்துட்டோம். இப்போ இப்போ இதில் கம்மி லால் கம்மி மஞ்சள் தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், குருமாக்கு தனியாத்தூள் டபுளாக போடணுங்க. மிளகாத்தூளுக்கு டபுளாக தனியாத்தூள் சேர்த்துக்கணும். இப்போது கரம் மசாலா, மட்டன் மசாலா ரெண்டு டீஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துடணுங்க.
गरम मसाला
இப்போ கரம் மசாலா இது ரெண்டையும் இப்போ நல்லா ட்ரைப்பா நல்லா ட்ரை ஆக்கணும். மசாலாவில் வதக்கல தாங்க இருக்குது டேஸ்ட்டு. இப்போ மிக்சி ஜாரில் இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துடலாங்க. கட் பண்ணி வச்சுருக்கோம், வாஷ் பண்ணி உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். ஏன்னா மட்டன் வந்து இது சீக்கிரமாக வெந்துடும். அதனால் இப்போவே உருளைக்கிழங்கும் சேர்த்துடலாம். குக்கர் பசங்க குக்கர் பசங்க சொல்லிட்டு
सब बड़े बड़ा कुकर खोला कुरमा ज़्यादा खाई देने।
இப்போ பாருங்கள், இந்த பக்கம் சாப்பாடு தம் ஆயின்னு இருக்குது. இப்போது இதில் வந்து நான் சொன்னேன் இல்லையா, தேங்காய், பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி எல்லாம் அரைச்சி வச்சு அரைச்சின்னு இருக்கா, கொஞ்சம் அரைச்சி சேர்த்தா திக்னஸ் தரோம்னு சொல்லி இப்போது மிக்சி ஜாரில் அடித்து வச்சுருக்கோம். இதையும் சேர்த்துடலாங்க. இதில் தேங்காய், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா சேர்த்துருக்கோம் குருமாக்கு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன குக்கராக வச்சுட்டோம் பத்து, அதனால் பெரிய லிட்ரு குக்கர் சேர்க்கிறோம். மாற்றுறோம் மாற்றுறோம். ஃபஸ்ட்டு அக்கா சொன்னாங்க பெரிய குக்கர் வைக்கலான்னு சொல்லி, நான் தான் சின்ன குக்கர் போதும்னு, அதனால் பாத்திரத்தை மாற்றிட்டோம். என்னடா இது அப்படின்னு சொல்ல பார்க்க போகிறீங்க. இப்போது நல்லா இந்த மசாலா ட்ரை ஆயிடுச்சு இல்லையா? நல்லா வதங்கின பிறகு தேவையான தண்ணி சேர்த்துடலாம். டமா லிவிங் போட்டு பாருங்கள், சாப்பாடு தம் ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். கொஞ்சம் சாப்பாடு திருப்பி விடலாம் வாங்க. சுருக்கம் அது டாங்கியா நெய் சோறு ரெடி ஆயிடுச்சு. மணக்கும் மணக்கும் நெய் சோறு. அதுக்கு மட்டன் கிரேவி, மட்டன் குருமா. ஆ பசிக்குதுங்க.
உதிரியாகுது பாருங்க.
பாருங்க, சாப்பாடுக்கு சாப்பாடு எங்கள் அக்கா செஞ்சாங்கன்னா ஒட்டவே ஒட்டாதுங்க, சூப்பராக இருக்குங்க. ஆ ஆ இப்போ நெய் சோறுக்கு கொஞ்சம் சாப்பாடு தம்மான பிறகு நெய் சேர்த்துடலாம். பாருங்கள், நெய் எடுத்திருக்கோம். நெய் சேர்த்துடலாங்க. நெய் சேர்த்துட்டோம், போதும் போதும். நெய் சேர்த்துட்டோம். இப்போ நெய் ஊற்றிட்டு திரும்ப தம்க்கு கொடுத்துடலாம். ஆஃப் தம் ஆயிடுச்சு, ஆஃப் பண்ண ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
எங்கேருந்து பிடிச்சாங்க தெரியலைங்க அந்த கல் தம்மு கொடுத்துக்கு. நாங்களும் கண்டுபிடிச்சி எடுத்துன்னு வந்துடணும். யார் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு கல் வீட்டில் வைங்க, சாப்பாடு தம்முக்கு பிடிக்கும். பாருங்க, நல்லா ட்ரை ஆயிடுச்சு மசாலா. தண்ணி சேர்த்துடலாமா? இப்போ குருமாக்கு தேவையான தண்ணியை சேர்த்துடலாம். பாருங்க, மட்டன் குருமாக்கு தயிர் சேர்த்துடலாம். ஆசிட் கார்டு தயிர் சேர்க்குறாங்க அவங்க, அப்போ தாங்க டேஸ்ட்டாக இருக்கும் குருமா. மட்டன் உருளைக்கிழங்கு ரெண்டும் சேர்த்து குருமா நெய் சோறுக்கு. பாருங்கள், இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறாங்க. வீடியோ போடுறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்கள் வீடியோ நீங்கள் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இப்போ விசில் கொடுத்துடலாம். இப்போ விசில் கொடுத்துடலாம் குக்கருக்கு. நெய் சோறு தம் ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது ஒரு ரெண்டு விசில் கொடுக்கலாமா? நாலு கொடுக்கலாமா?
அஞ்சு விசில்.
அஞ்சு விசில் கொடுத்துடலாம். கொடுத்தோடனே ரெண்டும் ரெடி ஆயிடுச்சுங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போடுறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப தேவைங்க. கொஞ்சம் நேரம் பொறுத்து குருமா அஞ்சு விசில் ஆன பிறகு பார்க்கலாம். பாருங்கள், நெய் சோறு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்லாம் வாங்க. நெய் சோறு கைத்தாங்க வாங்க.
हाँ
பாருங்க.
आशिफ टवल करा अंकल करा।
ஏய் ரேய். खाने दो।
சிக்ஸ்டி ஃபைவும் வச்சுருக்கோம். சாப்பிட்லாம் வாங்க.
आलू वाला गोश्त। खाबी डाक्टर। खाबी।